தண்ணி ஊற்றி வைக்கிறோம். மறுநாள் அதை நல்லா கையில கரைச்சிட்டு சில பேர் அதுல கொஞ்சம் மோர் விட்டு கொஞ்சம் துளி உப்பு போட்டு சாப்பிடுவாங்க. சில பேர் தண்ணியே விட்டு கரைச்சி அப்படி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இந்த நீராகாரத்தில் உடலுக்கு உள்ள இருக்க நம்ம குடல்ல இருக்கக்கூடிய நல்லது செய்யற பாக்டீரியாஸ வளர்க்கக்கூடிய தன்மை ப்ரோபயாட்டிக்னு சொல்லுவோம். அந்த ப்ரோபயாட்டிக் தன்மை வந்து இந்த நீராகாரத்துல நிறைய இருக்கு. அதோட அந்த நீராகாரத்திலேயே வந்து நல்லது செய்யக்கூடிய லாக்டோபாசிலஸ், சால்மோனெல்லா மாதிரியான பாக்டீரியாஸ் அதுல இருக்கு. ஸோ அது ப்ரோபயாட்டிக்காவும் ஒரு சப்ளிமெண்டாவும் ப்ரீபயாட்டிக்காவும் இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு புரிஞ்சிருக்காங்க. அதோட இந்த ஐபிஎஸ் ஐபிடின்னு ரெண்டு நோய் இருக்கு. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமாங்க, சாப்பிட்ட உடனே டாய்லெட் போறது, சில பேருக்கு மோஷன்ல வந்து சீதம் போறது, அப்புறம் நிறைய சளி மாதிரி போறது, இதெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நீராகாரத்துல இருக்கு அப்படின்ட்டு. ஸோ நீராகாரம் மிக மிக சிறப்பான ஒரு உணவு. கண்டிப்பா நம்ம